வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் Chidambaram த்தில் இருந்து. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்க உங்களுடைய போட்டோ போட மாட்டேங்கிறீங்க, உங்க வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. வீடியோல ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ஃபேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளுடைய வீடியோல பாத்தீங்க அப்படின்னாக்கா லைஃப் ஸ்டைல் இமேஜஸ், ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, குழந்தை வேணுமா குழந்தை இருக்க மாதிரி ஒரு போட்டோ, பிசினஸ் டெவலப் ஆகணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, படிக்கிற பசங்களை வேலை வேணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, எல்லாமே பக்காவா இருக்குங்க. அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே நிறைய விஷயத்த சாதிச்ச மாதிரி, சரி நம்மளுக்கு குழந்தை பிறந்துருச்சு, நம்ம பிசினஸ்ல டெவலப் ஆயிட்டோம், கார் பங்களான்னு வாங்கிட்டோம், அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள தக தகன்னு தெரிக்க விடுறதுக்காகத்தான் நாங்க லைஃப் ஸ்டைல் இமேஜஸ் ஒன்று ஒன்றா ப்ராப்பரா செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க பார்க்கும்போதே நீங்க நம்ம தாண்டா அந்த வீடியோல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் எங்களுடைய வீடியோவை அந்த மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்குங்க. சரி, நாம இப்ப விஷயத்துக்கு போவோம். Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் கெண்டக சனி பகவான் ஸ்டார்ட் ஆக போறாருங்க. அது கட்டாயமா Kanni ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான். நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கட்டாயமா கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும், வெளிநாடு போறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றீங்களா, இந்த 2.5 வருஷத்துல அதுக்கான முயற்சிகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா, கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணீங்க, வர எல்லா எக்ஸாமுக்கும் நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே நேரம் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது உங்களுக்கு நற்பலன்களை அதிகமா பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடைபெறுவது கிடையாதுங்க. ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஜாதக அமைப்பை பொறுத்தே, ஜாதக கட்டங்களை பொறுத்தே அமையும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ஒரே நேரத்துல 6 பேருக்கு, 6 ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் பாதிப்புகள் இருக்குங்க. அதனுடைய அடிப்படையில கும்பம் பாதசனி, மீனம் ஜென்ம சனி மற்றும் மேஷம் ஆகிய 3 பேருக்கும் 7.5 நடந்துகிட்டு இருக்கும். சிம்ம ராசிக்கு அஷ்டமம். அஷ்டமம் அப்படின்னா 7.5 வருஷத்துல நடக்க வேண்டியதை 2.5 வருஷத்துல அனுபவிப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கர கொடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அவர்களுடைய ஜாதக கட்டத்தை பொறுத்து மாறும். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமம் ஸ்டார்ட் ஆக போகுது. Kanni ராசிக்கு கெண்டகம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த 6 ராசிக்காரர்கள்ல முதல் 5 ராசிக்காரர்களை விட Kanni ராசிக்கு பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப ரொம்பவே குறைவுதாங்க. மொத்தமாவே ஒரு 2%ல இருந்து 10% தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒருவேளை நீங்க வேலையே செய்யாம இருக்கீங்க, பிடிச்ச வேலைக்காக கிடைச்ச வேலையை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா அது கட்டாயமா உங்களை பாதிக்குங்க. ஏன்னா சனி பகவான் ஆயுட்காரகன், தொழிற்காரகன். நீங்க ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லதுதான், கண்டினியூ பண்ணிக்குங்க. என்ன ஒண்ணு, இது வரைக்கும் நீங்க ஒரு சில வேலைகளை 8 மணி நேரத்துல முடிக்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ ஒரு 20-30 நிமிடங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கும், அவ்வளவுதான். கொஞ்சம் ஸ்லோவா இருப்பீங்க. ஏன்னா சனி பகவானே ரொம்ப தக்கையான லைட் வெயிட்டான டென்சிட்டி கம்மியான ஒரு கிரகம். அவரோட ரேஸ் உங்க மேல படும் பொழுது நீங்களும் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கேற்றபடி நீங்க வேலைக்கு ஆன் டைம் போனோம் அப்படின்னாக்கா முன்கூட்டியே கிளம்புறதா இருக்கட்டும், வேலையை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது அப்படின்னாக்கா ஸ்டே ஒர்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு 30 நிமிஷம் எடுத்து ஜாபை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பி வர்றது உங்களுக்கு நல்லது. இல்ல வேலைக்கு அவசர அவசரமா கடைசி நேரத்துல வீட்டுல இருந்து கிளம்பி வண்டியை வேகமா ஓட்டி எதுக்கு, முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு பண்ணுங்க. சரி ஓகே, மீதி கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்கு, இதை நாளைக்கு வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு தள்ளியும் போடாதீங்க. இந்த மாதிரியான எல்லா விஷயங்களாலும் தான் பிரச்சனைகள் வரது. அதனால அன்னன்னைய வேலையை அன்னன்னைக்கே முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே அட்டகாசமா இருக்குங்க. சனி பகவான் சந்திரனுக்கு முன்னாடி அல்லது சந்திரனுக்கு பின்னாடி இல்ல சந்திரனோடு இருக்கும் காலகட்டத்தை ஏழரை சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திரன் அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய rasi எதுவோ அதுதான் சந்திரனா குறிக்கப்பட்டிருக்கும். லா அப்படின்னு போட்டிருந்தா லக்னம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போன்று சனி பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பது கெண்டக சனி அப்படின்னு சொல்லலாம். நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றி பெற முடியுங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, புதுசா தொழில் தொடர்றதா இருந்தாலும் சரி, தொழில லாபம், முன்னேற்றம், புதிய பிரான்ச்சஸ் கிளைகளை துவங்குவதா இருந்தாலும் சரி, சாதனை படைப்பது, வேலையில் இருந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலகுவது அல்லது நல்ல விஷயங்கள் நடக்கும், புதிய கம்பெனிக்கோ ப்ராஜெக்டுக்கோ டீமுக்கோ நீங்க டிரான்ஸ்பர் ஆகுவது, காதல் கைகளில் சேர்ந்து வாழ்வே சொர்க்கம் ஆகிறது, திருமண தடைகள் எல்லாம் விலகிறது, உங்களுடைய வம்ச விருத்திக்காக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, தட்டி போன, தவறி போன, எட்டி போன, கிடைக்காமல் போன பல விஷயங்கள் உங்களுடைய விருப்பப்படியே நடந்து உங்களை திக்குமுக்காட வைக்குங்க. கடந்த 2.5 வருடங்கள் Kanni Rasiக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா 90% மக்களுக்கு மேல் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு. தூக்கம் இல்லாத சோதனையான பல இரவுகளை நீங்க கடந்து போயிருப்பீங்க. நல்லதா பெருசா எதுவுமே நடக்கலங்க. ஏகப்பட்ட பெண்டிங் இருக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிட்டீங்க அப்படின்றதாலேயே இந்த கண்டக சனி பகவான் காலகட்டத்துல பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு, இல்லைன்னா வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட கஷ்டம், தொல்லைகள், தொந்தரவுகள், நம்மள வேலை செய்ய விடாம தடுக்க ஒரு கேங்கு, வேலையில இருக்கும் சின்ன சின்ன தவறுகளையும் பூதாகரமாக மாற்றுவதற்கு ஒரு பெரிய கேங்கு, எப்படியாவது நம்மள வேலையை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கு, இப்படி ஏகப்பட்ட பேர் உங்களுடைய வேலையில பிரச்சனைகளை கொடுத்திருக்காங்க. சரி ஓகே, வேலை தான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா பர்சனல் லைஃப்லயும் வீட்லயுமே குடும்பத்திலயுமே ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள், ஒரு அந்யோன்யமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருந்தா என்னங்க பண்றது? சின்ன தவறுகள் கூட இல்லாமையா வேலை செய்யறது? நம்ம என்ன மெஷினா? கூடவே கேது பகவானும் செய்யாத அட்டுழியமே இல்லைங்க. இந்த மாதிரி கஷ்டங்களை ஏற்கனவே அனுபவிச்சதால இந்த கண்டக சனி பகவான் காலகட்டத்துல உங்களுக்கு அதிக கஷ்டங்களை தரப்போவதில்லை என்பது உண்மை. அதுக்காக இந்த கண்டக சனி பகவான் காலகட்டத்துல உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகங்க, குபேர யோகங்க எல்லாமே நல்லது தாங்க, வெற்றி தாங்க, ஜெயம் தாங்க, பணம் தாங்க, சும்மா சூப்பரா தூளா இருக்கும் அப்படின்ட்டு என்னால சும்மா சொல்லி உங்ககிட்ட இருந்து லைக்ஸ் வாங்கிக்க முடியும். ஆனா என்னோட நோக்கம் அது இல்ல. ஏன்னா இப்போ உங்களுக்கு உண்மையை சொல்லி பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனே சொன்னா நீங்க லைக்ஸ் போட மாட்டீங்களா? இப்பவே நீங்க எனக்கு இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் போடுவீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியுங்க, போடுவீங்கல்ல? இந்த மாதிரி சனி பகவான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் என்று 4 அதி முக்கிய கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாததால உங்களுடைய கர்மா கிளியர் ஆயிருக்கும். அந்த சனி பகவானுக்கும் தெரியும், பாவம் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஓகே லைட்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. கூடவே குரு பகவான லாபஸ்தானத்துக்கு போறது அது உங்களுடைய ராசிக்கு சுபமான இடம் அப்படின்றதால உங்களுடைய வேலைகள்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் வெற்றியை கொடுப்பாருங்க. அதே நேரம் உங்களை கட்டாயமா ஸ்லோவாகிடுவாரு, உங்களுடைய வேகத்தை குறைச்சிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ரொம்ப தக்கையான பிளானட், டென்சிட்டி ரொம்ப கம்மி, அவரே ஸ்லோவா தான் சுத்துவாரு, உங்களையும் ஸ்லோவாக்கி விட்டுருவாரு. தூக்கம் கொஞ்சம் அதிகமாவே வரும். காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க தூக்கத்தை துரத்தி வெற்றி கண்டாலே உங்களுடைய கனவு நினைவாங்க. தடை அதை உடை ஒரு சரித்திரம் படை என்பது போல உங்களுக்கு வரும் தடைகளை நீங்களே உடை தெரியும் சக்திகளை சூரிய பகவானும் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க 4 அடி சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு எடுத்து வச்சீங்க அப்படின்னாக்கா சூரிய பகவான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு எனர்ஜியை கொடுப்பாரு. முன்னாடிலாம் இந்த விஷயம் தெரியாம சனி பகவான் காலகட்டத்துல எந்த வேலையுமே சரியான நேரத்துல முடிக்க முடியாம அதனால் ஏற்படுற தோல்விகளால் மனம் கலங்கி அவ்வளவுதாண்டா நம்மளுக்கு கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்றாகவே மாத்தி வச்சிருக்காங்க. அதே உங்களை நீங்களே ஸ்பீடாக்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கட்டாயம் கிடைக்குங்க. நீங்க நினைத்தது எல்லாமே நடக்கும். நீங்களே உங்களுடைய வேகத்தை கூட்டணுங்க, அவ்வளவுதாங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்கறது, இந்த காலகட்டத்துல வீண் விரயம், நேர விரயம், உடல் அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோல போட்டிருக்காங்களே, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. கட்டாயமா சொல்றேன், நீங்க எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்களை விட்டு எங்கேயுமே போகாதுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற குறிப்புகள் எல்லாமே ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்ல இருந்து எடுத்து அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இன்றைய காலகட்டத்துல அறிவியலுடைய முன்னேற்றத்துல எல்லார் கையிலுமே போன், மொபைல் போன் இருக்குங்க. ஒரு இடத்துக்கு போகணுமா போன் பண்ணி இந்த மாதிரி இப்ப நான் வரப்போறேன், அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னாலே வீண் அலைச்சல் தவிர்க்கப்படும், அதனால் ஏற்படும் மன உளைச்சலும் தவிர்க்கப்படும், நேர விரயமும் தவிர்க்கப்படுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்டாயமாக வாழ்க்கை ஜம்முன்னு தாங்க இருக்கும். அதிகமா எதிர்பார்த்தோம் அப்படின்னா தானங்க நம்மளுக்கு ஏமாற்றம் வரப்போகுது. நம்மளுடைய கடமையை நம்ம செய்வோம், நம்மளுக்கு எது வரணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணிக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் தாமதங்கள் வந்தாலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா 40 நாள்ல வரப்போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுக்குள்ள ஏகப்பட்ட எனர்ஜி வருங்க. அது உங்களுடைய உழைப்புக்கான பிரதிபலனை பல மடங்கா பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. எனக்கா ஒரு சிலருக்கு சனி பகவான் வரும் பொழுது குரு பகவானும் சப்போர்ட்டும் இல்லாம ராகு பகவானும் சப்போர்ட்டே இல்லாம இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கீழ் நோக்கி தாங்க போகும். ஆனா உங்களுக்கு அப்படி இல்ல. சனி பகவானும் பெரிய அளவுல பாதிப்பு இல்லாம கொஞ்சமா கொடுக்க போறாரு. குரு பகவான் சூப்பரான இடத்துல இருக்காரு, லாபஸ்தானத்துல. பிரம்மாண்ட வாழ்க்கையை அளிக்கக்கூடிய ராகு பகவான் அசுரன் உங்களுக்கு துணையாவே இருக்க போறாரு. வேற என்னங்க வேணும்? நீங்க சரியான பாதையை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னாலே, அந்த பாதையை நோக்கி நீங்க பயணம் செய்வதற்காக கடினமா உழைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய இலக்குகளை, உங்களுடைய வெற்றியை கட்டாயம் அடைஞ்சே தீரலாங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பொதுவா நம்ம பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்லது மட்டும் செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ சின்ன சின்ன கெடுதல்களை பண்ணி இருக்கலாம். அதனுடைய அடிப்படையில நமது அக்கவுண்ட்ல இருக்கிற அந்த கர்மாவை கிளியர் பண்றதுக்காகத்தான் சனி பகவான் ஒவ்வொரு ராசியையுமே பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்பத்துல இருந்தே சின்ன சின்ன புண்ணியங்களை செஞ்சுக்கோங்க. உங்களால முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணுங்க. அன்னதானம்னா பெரிய அளவுல மாசா பண்ணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வீட்லயே ஒரு தயிர் சாதம், ஒரு எலுமிச்சை சாதம், புளி சாதத்தை கட்டிக்கிட்டு ஒரு 5 பாக்கெட் 10 பாக்கெட் எடுத்துட்டு போயிட்டு ரோட்டோரமா இருக்கிற முடியாதவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்மா கிளியர் ஆக ஆரம்பிக்கும். நல்லது கெட்டது ரெண்டுமே சேர்ந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்காது. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்ல கூட்டாளிகளுடன் தொழில் செய்றீங்க அப்படின்னா கூட இந்த ஆயுட்காரகன் தொழிற்காரகனான சனி பகவான் உங்களுக்கு அந்த விஷயத்துல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தி தர மாட்டாரு. இதுக்கு முன்னாடி நீங்க யாரையாவது ஏமாத்தி இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடனா கொடுக்கறதா இருக்கட்டும், யாராவது கடன் வாங்க போறாங்க ஜாமீன் கையெழுத்து போடுறதா இருக்கட்டும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இல்லனா அவங்க வாங்குற கடனுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். வேலை செய்யற இடத்துல ஆரம்பித்த உடனேயே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னாக்கா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், ஆனா கண்டிப்பா இருக்கும். எப்பயுமே சரிங்க, சனி பகவான் காலகட்டத்துல நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா அதற்கேற்ற பலன் கட்டாயம் கிடைச்சே தீரும். ஒரு சிலர் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா வரலாம், மன சோர்வு, உடல் சோர்வு அதிகமா இருக்கும். அதுல இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்க அப்படின்னாலே எல்லாத்தையுமே நீங்க அடிச்சு துவம்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல ரெகுலரா நீங்க செய்யறதை விட அதிகமான பணி சுமை உங்களுக்கு இருக்கலாம். அதை எல்லாத்தையுமே குறித்த காலகட்டத்துல நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா, திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைச்சே தீரும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு ஏகப்பட்ட வருமானம் கிடைக்குங்க. உண்மையிலுமே சொல்றேன், சனி பகவான் காலகட்டத்துல உயர்ந்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு வைங்களேன், கடினமாக உழைக்கும் வேலையாட்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிட முதல் கிரகமா சனி பகவான் தாங்க இருக்காரு. அவர் ஒரு மனுஷனை உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா அவருடைய கண்ணுல உங்களுடைய கடமையும் கடின உழைப்பும் பட்டுடுச்சு அப்படின்னாக்கா அடிமட்டத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கூட சரி, உங்களை கோபுர உச்சத்துக்கு கொண்டு போய் காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு வசதியான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. கூடவே நீங்க ஒரு முதலாளியா இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தொழிலாளிகளுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்குங்க. சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே சனி பகவான் உங்களை நல்லா பாத்து பாருங்க. இது ஒரு மிக சிறந்த பரிகாரமாவே சொல்லலாம். வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி, சின்ன வேலையா கிடைச்சது அப்படின்னா கூட அதை நீங்க உடனே அக்செப்ட் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. அந்த வேலை மூலமா படிப்படியா முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நான் படிச்ச படிப்புக்கு ஒரு பெரிய லெவலுக்கு தான் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய விஷயத்தை கத்துக்கலாங்க. உங்களுடைய வேலையில நீங்க முன்னேறதா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறதா இருக்கட்டும், யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது அப்படின்றதா இருக்கட்டும், யார் கூட நீங்க நம்பி தொழில் செய்யலாம், பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம் அப்படின்றதா இருக்கட்டும், திருமணம் யார் கூட நடக்கணும், யார் நல்லவங்க அப்படின்றதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமா படம் போட்டு காட்டுவாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய கனவுகள் வரலாம். அதுல நல்ல விஷயத்தை எல்லாத்தையுமே காலைல எழுஞ்ச உடனே நோட் பண்ணி அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. ஞாபக சக்தி திறன் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இவங்களுக்கெல்லாம் இந்த ஜென்மம் மட்டும் இல்லைங்க, போன ஜென்மத்துல நடந்த விஷயங்கள் கூட இவங்களுக்கு ஞாபகம் வரும். அதனாலதான் இவங்க நிறைய நேரம் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போதெல்லாம் ஏற்கனவே அனுபவிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு நீங்க முன்னேறணும் அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் உங்களுடைய கனவு மூலியமா தான் நிறைய நேரம் நடந்திருக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்துக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே உதவிகரமா இருக்கும். அதே நேரம் நீங்க ஏற்கனவே ஒரு இடத்துல வேலையில இருக்கீங்க, புதுசா ஒரு வேலை கிடைக்குது, சம்பளம் நிறைய கொடுக்கறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா புதிய கம்பெனில இந்த ஜாப் செக்யூரிட்டி நல்லா இருக்கா, உங்களுக்கு தேவையான சலுகைகளை அவங்க செஞ்சு கொடுப்பாங்களா, ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வருதா, இல்ல அந்த கம்பெனியை மூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ரிலீவிங் லெட்டரை வாங்கிக்கிட்டு புது கம்பெனியில சேர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல தொழில் செய்யறவங்களுக்கு தன்னுடைய திறமையை பயன்படுத்தி தொழில நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. கூட்டு தொழில் சிறப்பா இருக்கும். புதிய வாய்ப்புகள், புதிய ஆர்டர்ஸ், புதிய கிளைண்ட்ஸ், வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்களை தொழிலை பெருக்கிறதுக்காக நிறைய விஷயத்தை நீங்க யோசிப்பீங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பீங்க, கடினமா உழைப்பீங்க, அதன் மூலமா ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று காத்திருந்தவங்களுக்கு நிறைய பேர் காதலர்கள் திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு. அதனால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி அதை பொறுமையா கையாண்டீங்க அப்படின்னாக்கா சமரச பேச்சுவார்த்தைகள் மூலமா காதல் திருமணத்துல போய் முடியும். இந்த பொருளாதாரம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்ல சேவிங்ஸ்ல போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல சுப விரயங்களா திருமணம் செய்யறதா இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், நகை நட்டு வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா சூப்பரா இருக்கும். வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல லாபம் அதிகமா தான் இருக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்லாவே படிப்பாங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா உங்களுடைய உடல் நலனா பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன்னாக்கா சனி பகவான் தான் ஆயுட்காரகன், உங்களுடைய ஆயுள நிர்ணயிக்க கூடியவர். அவர் கட்டாயம் உங்களை நல்லா தான் பார்த்துப்பாரு. என்ன ஒண்ணு, உங்க உடம்புக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதனால சின்னதா ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட இமீடியட்டா டாக்டரை போய் பார்த்து அவங்க கொடுக்கறத ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே எதை பத்தியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாக்கா மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க. மற்றபடி வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், வீடு நிலம் மனை வாங்குறதா இருக்கட்டும், பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையா இருக்கட்டும், எல்லாமே அட்டகாசமா இருக்குங்க. சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு துணி மணிகளை தானம் செய்வதன் மூலமா ஒருவேளை உங்களுக்கு உடல்நல கோளாறுகள் இருந்தா அது எல்லாமே கிளியர் ஆகும். இந்த தானம் அப்படின்றது ஒரு மாசா பெரிய அளவுல அதிகமா கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச 2-3 பேரா இருந்தாலும் சரி, 10-11 பேரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்க பண்ணுங்க. உங்ககிட்ட வாங்குறவங்க மனசு சந்தோஷம் பண்ணும், அது போதுங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், புத்தர் இருந்த இடத்துல கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு அவருடைய ஆரா, அவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி சுத்திக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பார்க்க போறவங்க அவருக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும்னு நினைச்சா கூட அந்த வட்டத்துக்குள்ள போறவங்களுக்கு மனசு மாறி நல்லவங்களா வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. அதுதாங்க ஆரா. அந்த ஆராவை நீங்க பெருக்கிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் தானம் செய்யுங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளியூர்ல இருப்பாங்க. நேரா வந்து உங்களுடைய கையால அங்க இருக்கும் அனாதைகளையும் ஊனமுற்றவர்களையும் வயதான பெரியவர்களையும் பார்த்து அவங்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த ஆரா உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க மேல மேல முன்னேறுவீங்க. கூடவே சனிக்கிழமைகள்ல பறவைகள், இந்த காக்கா மாதிரியான பறவைகளுக்கும் நாய்கள், பூனை போன்ற விலங்குகளுக்கும் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கிறது உங்களுடைய புண்ணிய கணக்கை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, எல்லாமே அட்டகாசமா தான் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.